நீ எங்க வேண்டுமானாலும் இருந்துக்க, என்ன வேணுமானாலும் செஞ்சுக்க. ஆனா உன்னோட ஞாபகத்துல இதை நீ வச்சுக்க. நீங்க செய்யக்கூடியது அனைத்து விஷயமும் எனக்கு தெரியும். நான் உங்ககிட்ட பேச வரலன்னு எது வேணாலும் நீ செய்யலாம். ஆனா என்னோட கண் பார்வையில இருந்து ஒருபோதும் நீங்க தப்ப முடியாது. நீங்கள் செய்வது அனைத்தும் எனக்கு தெரியும். நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இதயத்தில் அமர்ந்திருக்கிறேன். இந்த உலகத்துல கண் அசையக்கூடிய அல்லது அசைவற்ற சர்வ ஜீவராசிகளையும் நான் அரவணைப்பேன். இந்த பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை நானே கட்டுப்படுத்துறவன், ஆட்டுவிப்பவன். எல்லா வர்ணங்களின் மூலமாதான் நானே, முக்குணங்களின் கூட்டுறவும் நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் உந்துபவன், படைப்பவன், காப்பவன், அழிப்பதும் நானே. என்பால் கவனத்தை திருப்புறவனை எந்த துன்பமும் விளைவிக்காது. ஆனால் மாயை அப்படிங்கிற சில விஷயங்கள் ஒன்ன ஆட்டி உழுக்கும். எல்லா பூச்சிகளும் எறும்புகளும் கண்ணுக்கு தென்படுபவை. அசையக்கூடிய அசைய முடியாத உலகம் எல்லாம் என்னுடைய உடம்பு அல்லது <laughs> உருவமாகும்.